ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு தம்முடைய வார்த்தையின் மூலமாய் வாக்குத்தத்தமாய் நமக்கு தருகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் கர்த்தர் நமக்கு தருகிறதான பணிகளை செய்வதற்கு ஆயத்தப்படுங்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பின் காரியமாகவோ அல்லது நீங்கள் செய்கிற தொழிலை ஏதோ ஒரு காரியத்திலோ சகலமும் நீங்கள் எடுக்கிறதான முயற்சி மங்கி போய்கொண்டே காணப்படலாம். இது நிமித்தமாக உங்கள் வாழ்க்கையில் அநேக நஷ்டங்களை அடைந்து, இது நிமித்தமாக நஷ்டத்தின் நிமித்தமாக மனவேதனையோடும் துக்கத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் காணப்படுவது நிமித்தமாக சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனம் அநேகம் காணப்படலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே செய்வதறியாது காணப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளால் நீங்கள் தள்ளப்படலாம். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையை நமக்கு அருளி செய்கிறார். இப்பொழுது ஒரு கேள்வியானது எழுப்பப்படுகிறது. இந்த இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் யாருக்கு தருவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறதான பொழுது, நம்பிக்கையோடு அரணுக்கு திரும்புகிறவர்களுக்கு தான் கர்த்தர் இப்படிப்பான இரட்டிப்பான நன்மைகளை தருகிறார். இந்த அரண் எதை குறிக்கிறது என்று சொன்னால், 31ஆம் சங்கீதம் 2வது வசனத்திலே சங்கீதக்காரர் தாவீது சொல்வதை சற்று கவனித்து பார்க்க வேண்டும். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமா என்னை தப்புவியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய கர்த்தர் தான் நமக்கு பலத்த துருகமாய் அடைக்கலமாய் அரணாய் காணப்படுகிறார். அது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமக்கு நம்முடைய வாழ்க்கையில விடுதலையாக, பாதுகாப்பாக, ஆசீர்வாதமாக இவையெல்லாம் அவருக்குள்ளாக அது அடங்கி காணப்படுகிறது. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாய் காணப்பட்டார். அதனால்தான் சாலமோன் ராஜா அவர் சொல்லுகிறதான பொழுது, அவர் தேவ சமூகத்தில் கடந்து வந்து விண்ணப்பிக்கிற அந்த விண்ணப்பத்திலே எனக்கு ஞானத்தாரும் என்று சொல்லி கருத்தாய் விண்ணப்பம் செய்தார்.
கர்த்தர் அவர் கேளாத செல்வத்தையும், சாலமோன் கேளாத செல்வத்தையும் ஞானத்தையும் அளவில்லாமல் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கு ஞானம் தேவையா? ஒருவருக்கும் இல்லை என்று சொல்லாதவரும் பரிபூர்ணமாக கொடுக்கும் கர்த்தரிடத்தில் கேட்கிறதான பொழுது அவர் சம்பூர்ணமாக கொடுக்க வல்லமுள்ள தேவன். எனவே நம்பிக்கையோடு அவரிடம் கடந்து வாருங்கள். இரட்டிப்பான நன்மையை நிச்சயமாக இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் வாழ்க்கையிலே இந்த இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையிலே விசுவாசம் காணப்பட வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிற காரியத்தின் மீது, நீங்கள் விண்ணப்பம் செய்கிற காரியத்தின் மீது கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார், நிச்சயமாக தருவார் என்கிறதான முழு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு அவர் நீங்கள் நினைப்பதற்கு மேலாக கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லமுள்ள தேவன். விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார், இன்றைக்கே தருவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீ நல்லவர், நீ மகிமையின் தேவனப்பா. சகல விதமான ஆசீர்வாதத்திற்கும் அப்பா பாத்திரராய் நீர் காணப்படுகிறீர். இந்த காலை பொழுதுல தம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு என் தகப்பன் இரட்டிப்பான நன்மையை நீர் கொடுப்பீராக. அது இந்த நாளிலே கர்த்தர் நீர் செய்யப்போகிற மேலான தயவை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்ன காரியமாக தெய்வ சமூகத்திலே தகப்பனே உம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிறார்களோ, உடைய காரியங்களை அறிந்தவராக கர்த்தர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் நன்மையும் தேவன் சம்பூர்ணமாய் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.